Vijay விருதுகள் என்பது ஸ்டார் Vijay தொலைக்காட்சி குழுமத்தால் Tamil திரைப்படத் துறையினருக்கு வழங்கப்படும் விருதுகளாகும். இவ்விருதுகள் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் ஆண்டுக்கு ஒரு முறை வழங்கப்படுகின்றன. இந்த விருதுகளில் சிறப்பே பொதுமக்கள் 6 பிரிவுகளில் தங்களுக்கு பிடித்தவர்களை வாக்குகள் மூலம் விருதுக்கு தேர்ந்தெடுக்க முடியும் என்பதுதான். இவ்விருதுகளில் விருப்பமான நடிகருக்கான விருதை யார் பெறுவார்கள் என்பதே ரசிகர்களின் பெரிய எதிர்பார்ப்பாகவே இருக்கும். இந்த வருடம் இந்த விருது யாருக்கு கிடைக்கும் என ajith Vijay ரசிகர்களிடையே கடும் போட்டி நிலவி வந்தது. இந்த நிலையில் இந்த விருதிற்கு நடிகர் ajith அதிக வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருந்ததும் அந்த விருதினை அவர் வேண்டாம் என சொன்னதாகவும் தகவல்கள் தற்சமயம் வெளியாகி வந்துள்ளது. விருதிற்கான வாக்குகள் செலுத்தும் முதல் நாள் முதலே ajith முன்னிலை வகித்து வந்ததும், ஆனால் இந்த விருதை இயக்குனர் பாலா கையால் வாங்க அவர் முன்வர மாட்டார் என்பதாலும் விருது நடிகர் அஜித்திற்கு வழங்கப்படவில்லை என கோலிவுட் முழுவதும் பரபரப்பாக்கப்படுகிறது. அது சரி, நான் கடவுள் காலத்தில் இருந்தே இருவருக்கும் இருக்கும் பகை ஊரறிந்த விஷயம்தானே. பாலா கைகளால் விருது பெறுவதற்காக இருந்தால் அந்த விருதை எனக்கு தேவையில்லை என்று நடிகர் ajith கூறியதாக கோலிவுட் மற்றும் டிவி வட்டாரங்களில் தெரிவிக்கின்றனர். நடிகர் அஜித்தை இந்த விருதை பெற வைக்கவும் அவரை விழாவிற்கு வரவழைத்து விழாவிற்கு மேலும் மெருகு சேர்க்கவும் Vijay டிவி எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்ததால் வேறு வழியில்லாமல் நடிகர் ரஜினிக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் எல்லாம் தெரிந்ததால் தான் நடிகர் ரஜினி நேரடியாக விழாவுக்கு வராமல் விழாவை புறக்கணித்ததாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.